வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி முப்பத்தி ஒன்பதில் உற்பத்தி காண்டம் தாரகன் வதைப்படலம் திருவிருத்தம் தொண்ணூத்தி எட்டு முதல் நூத்தி ஐம்பது வரை உள்ள திருவிருத்தை தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் தாரகன் வதைப்படலம். அண்டமீமிசை நின்ற வானவர்கள் இவ்வனைத்தும் கண்டு கடபுனல் பனிவர அரற்றியே கலங்கி கொண்ட துன்பொடு பதை பதைத்து ஓடினர். கூளித் தண்டம் யாவையும் வெறுவின தலைவரின்மையால். மலையின் மீமிசை எழுதரு தாரகன் மற்றோர் தலைமையாகிய விரதமேல் கொண்டு தானவர்கள் பலரும் வந்து வந்து ஆர்த்தனர். சூழ்தரப் பைம்பொன் சிலையது ஒன்றினை வாங்கியே செருநிலம் சென்றான். நீடு தன் சிலை நான் ஒலி கொண்டு நீள் சரங்கள் கோடி கோடி மற்றொடு தொடையாகவே குழுவி அடல் சேர் தருபூதர் மேல் பொழிதலும் அலமந்து ஓடல் உற்றனர் திசையினும் விண்ணினும் உலைந்தே. ஆன காலையின் நாரதன் இணைய கண்டு அழுங்கி மேனி துண்ணியன வியற்புற வழிக்கொடு விரைந்து போன விண்ணவர் தம்மொடு சென்று புத்தேளிர் சேனை காவலன் நின்றதோர் கடைக்கூழைச் சேர்ந்தான். அரிது மாதவன் புரிதரு நாரதன் அடலின் விரவு மாயிரம் பூத வெள்ளத்தொடுமேவும் கருணை சேர் அருமுகத்தானைக் கண்டு கண் களித்துச் சுரர்களோடு போய் இறைஞ்சியே இணையென சொல்வான். ஐயா, நின் படை வீரர்கள் பெருஞ்சமராடி வெய்ய தானவர்கள் தானைகள் வர வர வீட்டி செய்ய மந்திரித் தலைவரை அமைச்சரைச் செற்று பொய்யின் மொயம்புடைத் தாரகன் தன்னொடும் பொருதார். தலைக்கண்ணாகிய வீரனும் தம்பியர் பிறரும் இலக்க வீரரும் பாரிடத் தலைவர்கள் யாரும் புலைக்கொடும் தொழில் தாரகன் தன்னொடும் பொறத்தன் மலைக்கண் உய்த்தனன் அவர்தமைச் சூழ்ச்சியின் வலியால். உய்த்த காலையில் அவுணன் ஆகிய கிரௌஞ்சம் மெத்து மாயைகள் அனையவர்க்கு இழைத்தலும் வெறுவி பித்தராம் என மயங்கினர் போலும் ஆல் பின்னர் இத்திரம் தனை உணர்ந்தனன் தாரகன் என்போன். தெரிந்து தாரகன் மகிழ்வொடு பரந்தலை சென்று துறந்து நாம் பெரும் தானையைக் கணைமழை சொரிய முறிந்து போயின நிகழ்ச்சி இது உயிர்த்தொகை முற்றும் இருந்த நாயக அரிதியே யாவையும் என்றான். என்ற காலையில் நாரதன் உள்ளமும் இமையோர் நின்று தாம் அயர்கின்றதும் அமரர் கோன் நெஞ்சில் துன்று சோகமும் நான் முகநாதியோர் துயரும் ஒன்று நோக்கியே அறுமுகப் பண்ணவன் உரைப்பான். ஆறும் இது கேண்மின் அமரர்கள் ஆடுகளன் ஏகி தாரகனை வேல் கொடுத்தடிந்து அவுணர் வைகும் ஓரணமான கிரௌஞ்சகிரி செற்றே வீரர் தமை ஓர் இறையின் மீட்டிடுவன் என்றான்.
எந்தை இவை கூறுதலும் யாரும் அவை தேர்ந்து சிந்தை உருகின்றது உயிர் செற்று முடிவிலா அந்தமில் மகிழ்ச்சியுடனாடி இசை பாடிக் கந்தனடி வந்தனை புரிந்தனர் களிப்பால். கந்த முருகேசனது காலை முதுபாகாய் வந்தது ஒரு வந்தினை மகிழ்ச்சியொடு நோக்கி சிந்தைதனில் முந்தும் வகை தேரதனை வல்லே உந்துதி விரைந்து என உரைத்து அருளலோடும் என்ன இனிது என்று தொழுதே எழுவகைத்தாம் தன் இனம் அது ஆகியவர் தங்கள் புடை போதக் கொன்னு உனை தாம் உளவு கோல் கயிறு பற்றித் துன்னு பரிமான் நிறைகள் தூண்டி மிக ஆர்த்தான். ஆன காலைதனில் அண்டமும் வையம் தானும் அங்கு உள தடங்கிரியாவும் ஏனை மா கடலும் எண்திசை உள்ளமான வேழமும் நடுங்கின மன்னோ. வாவுகின்ற பல மானிரை தூண்டத் தேவர் தங்கள் சிறை தீரிய செல்வோன் மேவு தொல் இரதம் விண்ணெறி கொண்டே வேவரும் புகழ ஏகியது அன்றே. ஆதியம் குமரன் அவ்வழி பொன்தேர் மீது செல்லுதலும் விண்முகில் பல்வேறு ஓதும் வண்ணமுடன் உற்று எனவானில் பூதசேனை புடை போயின அன்றே. போரழிந்து புறகிட்டு எதிர் பூதராரும் நேர்ந்து தொழுது ஆற்றலொடு எய்த நாரணன் தனது நன்மருகு ஆனோன் தாரகன் திகழ் சமர்க்களம் உற்றான். கவனமோடு படர் காலினும் உந்திச் சிவன் மகன் தனது சேனையது ஆனோர் உவரியாம் என உருதிரம் நோக்கி அவுணர்தானையை அணிந்து எதிர் சென்றார். சகம் துதிக்கவரு சாரதர் தாமும் அகந்தை உற்ற அவுணத் தொகையோரும் இகந்த வன்மையொடு எதிர்ந்து இகல் எய்தி வெகுண்டு பேரமர் விளைத்திடல் உற்றார். கரம் கொள் நேமிகள் கணிச்சிகள் தீவாய் சரங்களாதீன தானவர் விட்டார். உரம் கொள் மால்வரைகள் ஓங்கும் எழுக்கள் மரங்கள் விட்டனர் மரம் கெழுபூதர். முறிந்த தேர் நிறை முடிந்தன மாக்கள் நெறிந்த தானவர் நெடுந்தலை சோரி சொரிந்த பூதர் மெய் துணிந்தன வானில் திரிந்த பாறுகள் செறிந்தனவன்றே. நிறம் கொள் செங்குருதி நீத்தமது ஆகி கரங்கி ஓடின கவந்தம் ஒரு கோடி மரம் கொடு ஆடுபவையின் தோறும் ஆகிப் பிறங்குகின்ற பிணம் கெழு குன்றம். அனையவாறு இவர் அரும் சமராற்ற புனையல் வாகை உள பூதர்கள் தம்மால் வினயம் வல்ல உணர்வெவ்வலி சிந்தி இணைதலோடும் இரிகு உற்றனர் அன்றே. தன்படைத் தொலைவு தாரகன் நோக்கிக் கொன்படைத்த குனிவிற்குனிவித்தே மின் படைத்த பல வெங்கணை தூவி வன்படைக் கணம் வருந்த நடந்தான். நடந்து எதிர்ந்த கணநாதரையெல்லாம் தொடர்ந்து பல்கணை சொரிந்து துறந்தே இடம் திகழ்ந்த இமயத்து இறை நல்கும் மடந்தை தந்த திருமைந்தன் முன்னூற்றான். உற்ற காலை தனில் ஒற்றரை நோக்கிச் சற்று நீதியரு தாரக வெய்யோன் செற்றமெனும் மழ சிந்தையின் மூள மற்ற இவன் கொல் அரண் மாமகன் என்றான்.
என்னலும் குமரன் இங்கு இவனேயாம் மன்ன என்றிடலும் மற்று அவன் ஏறும் துன்னுதேர் கடிது தூண்டியவர்க்கும் முன்னவன் மதலை முன்னுற வந்தான். முழுமதி அன்ன ஆறு முகங்களும் முன்னான்காகும் விழிகளின் அருளும் வேலும் வேறுள படையின் சீரும் அழகிய கரமீராறும் அணிமணித் தண்டை யார்க்கும் செழுமலரடியும் கண்டான் அவன் தவம் செப்பற்பாற்றோ. தற்பம் மது உடைய சிந்தைத் தாரகன் இணையாற்றால் சிற்பரமூர்த்தி கொண்ட திருவூர் அனைத்தையும் நோக்கி அற்புதமெய்தி நம்மேல் அமர் செய்ய வந்தான் என்றால் கற்பனை கடந்த ஆதிக் கடவுளே இவன் கொல் என்றான். இந்தவாறு உன்னிப் பின்னர் யார்க்கும் மேலாகும் ஈசன் தந்தது ஓர் வரமும் வீரத் தன்மையும் வன்மைப்பாடும் முந்துதாம் பெற்ற சீரும் முழுவதும் நினைந்து சீறி கந்தவேள் தன்னை நோக்கி இணையெனக் கழறல் உற்றான். நாரணன் தனக்கு மற்றை நான்முகன் தனக்கும் வெள்ளை வாரணன் தனக்கும் அல்லால் மதிமுடிய மலனுக்கும் தாரணிதனில் எமக்கும் சமரினை இழைப்ப இங்கு ஓர் காரணமில்லை மைந்தா வந்தது என் கழறுகை என்றான். அறவினை புரிந்தே யார்க்கும் அருளொடு தண்டம் செய்யும் இறைவனாகும் ஈசன் இமையவர் தம்மை நீங்கள் சிறையிடை வைத்த தன்மை திருவுளம் கொண்டுனும் தம்பிரலொடு வன்மை சிந்த விடுத்தன நெம்மை என்றான். கூறிய வேல் படை குமரநாயகன் பேரருள் நிலைமையால் இணைய பேசலும் போரினை இழைத்திடும் பூட்கை மாமுகத் தாரகன் என்பவன் சாற்றல் மேயினான். செந்திருத்திகழும் மார்புடைய செங்கணான் கந்தரக்கலுழன் மேல் தோன்றிப் போர் செய்தே அந்தரக்கதிர்புரை ஆழி உய்த்தது என் கந்தரத்து அணிந்தது காண்கிலாய் கொலோ. இன்று காரும் எம்முடன் இகலிப்போர் செயச் சென்றுளார் யாவரும் சிறிது பொழுதினுள் பொன்றுவார் இருந்தனர் போவரல்லது வென்று உளார் இலை அது வினவலாய் கொலோ. முட்டிவெம் சமரினை முயல முன்னம் நீ விட்டிடு தலைவரை வென்று வெற்பினில் பட்டிடை இயற்றினன் பல கணங்களை அட்டனன் அவற்றினை அறிந்திலாய் கொலோ. ஆகையால் எம்முடன் அமர் இயற்றியே சோகமது அடையலை சூல பாணிபால் ஏகுதி பாலனி என்று கூறலும் வாகையம் குமரவேள் மரபில் கூறுவான். தாரணி மறைய வந்ததீசி தன்மிசை நாரணன் விடுத்ததோர் நலங்கொள்ளாழிதன் கூரினை இழந்து போய்க் குலாலன் சக்கர நீர்மயதானது வினவலாய் கொல் நீ. சூர்ப்புயல் மேனியான் துங்கச் செங்கையின் பார்ப்படு திகிரி போர்ப்பழியில் துஞ்சுமோ வேற்புறு படைக்கெலாம் இறைவனாகும் நம் வேற்படை நின் உயிர் விரைவின் உண்ணுமால். உங்கள் பேராற்றல் இவ்வுலகை வென்றன இங்கு நாம் வருதலும் இமைப்பெண் மாய்ந்தன அம்கண் மாஞாலம் உண்ட அமரருமாறிருள் பொங்கு பேர் ஒளிவர விழிந்து போன போல்.
ஈட்டிய மாயைகள் எவையும் தன்வழி காட்டிய கிரியையும் கள்வனின்னையும் தீட்டிய வேல் கொடு செற்றுச் சேனையை மீட்டிடுகின்றனர் விரைவினால் என்றான். என்றலும் சீரியே இகலித்தாரகன் குன்று உரள் தன் சிலை குனியக் கோட்டியே மின்திகழ் நான்பொலி எடுப்ப விண்மிசைச் சென்றிடும் அமரரும் தியக்கம் எய்தினார். எய்திய காலையில் எந்தை கந்தவேள் கைதனில் இருந்த ஓர் கார்முகம் தனை மொய்தனில் வாங்கினான் முழக்கம் கோடலும் ஐதன உலக எல்லாம் அழுங்கிற்றென்பவே. நாரியின் பேரொலி நாதன் கோடலும் ஆரணன் முதலினோர் தாமும் அஞ்சினார். பேர் உலகு எங்கனும் பேதுற்று ஏங்கின தாரக முதல்வனும் தலை துளக்கினான். துளக்கிய தாரக சூரன் கைத்தலும் கொழல் குறிபில் உமிழ் கொள்கைத்து ஆலென வழக்கது நுனை கெழு வைரவான் கணை அளக்கரும் எண்ணிலார்த்து தூண்டினான். ஆயதோர் காலையில் ஆறு மாமுகன் மீ உயர் சிலைதனில் விரைவில் ஆயிரம் சாயகம் தூண்டியே தாரகாசுரன் ஏயின பகழிகள் யாவும் சிந்தினான். சிந்திய காலையில் சேர்த்து தாரகன் உந்தினன் பின்னர் ஓர் ஆயிரம் கணை கந்தனும் அனையது கண்டு வல்லையின் ஐந்திரு பகழி தொட்டு அவற்றை நீக்கினான். மீட்டும் அத்தாரகன் பிசிகம்பெம் சிலை பூட்டிய வாங்கலும் புராரி காதலன் ஈட்டம் ஒடு ஒரு கணை ஏவி ஆங்கு அவன் தோள் துணைவில் நினை துண்டம் ஆக்கினான். அங்கு ஓர் சிலையைக் குனித்தானது காலை தன்னில் எம்கோ முதல்வன் ஒரு பாணியின் ஏந்து வில்லில் செங்கோல் வகை ஆயிரம் பூட்டினன் செல்ல உய்த்தான் வெம்கோல் நடாத்திவர் தாரக வெய்யன் மீதில். தேரார் பரவும் திரள் வேலவன் செய்கை நோக்கி தாரார் முடித்தாரக வீரன் தனது வில்லில் ஓர் ஆயிரம் வாளிகள் பூட்டினன் ஒல்லை உய்த்து நேராய் விரவும் கணையாவையும் நீறு செய்தான். வெய்யான் அனந்தம் கணை தூண்ட விமலன் நல்கும் துய்யானவைகள் அறுத்துக் கணை கோடி தூண்டி மையார உணர்புகழ் தாரகமான வேழம் எய்யாகும் வண்ணம் செரித்தான் அவன் யாக்கை எங்கும். ஒரு கோடி வாளி உரலோடும் உருத்து நீசன் இரு கோடி வாளிவிட அன்னதை ஏவின் நீக்கி முருகோடிய தார சுரேசன் முகங்கொள்கையும் பொறுகோடும் வீழ விடுத்தான் இரு புங்கவாளி.
மீண்டும் பகுதி நாற்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.